சீனு சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாயாலேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சீனுக்கு. என்ன ஆச்சு, என்னப்பா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? மாயா வந்து அம்மாவை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருந்தா. ஓ, இது எல்லாம் அம்மாவோட வேலையா? ஏய், ரகுராமுக்கு தெரியாமல் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்கடா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க மணி. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நானும் வீட்டுக்கு வந்துடுறேன்ப்பா, மாயா வந்து அசத்திட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு நம்ம ரகுராம் வந்து வந்துடுறாங்க. மச்சாங்கிட்ட இந்த விஷயத்தை எப்படி நம்ம சொல்ல போகிறோம்? என்னோட பொண்டாட்டிக்கு தான் இது ஃபுல்லாத்துக்கும் காரணம்னு சொல்கிறதா, இல்லை வேற யாருக்கும் அவள் வாங்கணும்னு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காளான்னு தெரிலன்னு சொல்லி மணி வந்து யோசிக்கும் போது ரகுராம் வீட்டுக்கு வழக்கறிஞர் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து ரகுராம் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கேஷுவலாக உட்கார்றப்ப செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம ரகுராம். என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்கும்போது, அம்மா எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரிலம்மா, இந்த வீட்டில் எனக்குன்னு உண்மையாகவும் சத்தியமாகவும் யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏங்க அப்படியெல்லாம் சொல்கிறீங்க? நீ பேசாத ஜானகி, நான் சொன்ன வேண்டிய விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேன். நான் யாரையும் எனக்கு கீழே தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேனாமா. இந்த வீட்டில் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கேம்மா. அப்படி இருக்கும்போது ஏம்மா என்னை புரிஞ்சிக்காம என் பொண்ணுலேருந்து மனைவிலேருந்து நான் நம்புகிற எல்லாரும் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு விசுவாசியாக தான் இருக்கிறோம். விசுவாசிங்கிறத விட நம்ம குடும்பத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாதுகாக்கணும். உங்களுக்கு தெரியுது. ஆனால் நான் என்னத்தை சொல்லுவேங்கிற மாதிரி ரகுராம் வந்து யோசிக்கும் போது மாயா, வழக்கறிஞர், பத்மா, பார்வதி எல்லாரும் வந்துடுறாங்க. இது இனிமேட் நடக்காத விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருது. உடனே அவங்களும் வந்து நிற்கிறாங்க. இந்த வீட்டில் யார் இது மாதிரி பண்ண பார்த்தா எனக்கு தெரியவே வேணும் அப்படின்னு சொல்லி மணி வந்து கேட்குறாங்க நம்ம ரகுராமோ. உடனே வீட்டில் இருக்கிற எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. பார்வதி எப்படி இருந்தாலும் மாயா வந்து நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வழக்கறிஞர் வந்துடுறாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, பத்மாவும் பார்வதியும் சிவராமனுக்காக தான் இதெல்லாம் வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. இது எல்லாம் உன்னோட வேலையா மச்சான்? இந்த விஷயத்தில் சும்மா வந்து விடாதீங்க. நீங்கள் தனா மேலே கோவப்படுறீங்க, மாயா மேலே கோவப்படுறீங்க, அவங்க தப்பு செஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இப்போ பத்மா வந்து ஒரு விஷயம் செஞ்சுருக்கா, அவளை நீங்கள் மன்னிக்கவே கூடாது. நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ எல்லாம் என்னோட புருஷனா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேட்குறாங்க. பின்ன நான் கேட்காம வேறு யார் கேட்பா? நீ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்ப, நாங்கள் எல்லாம் உன்னை மன்னிச்சிக்கிட்டே இருக்கணுமா? நிச்சயம் இந்த வாட்டி அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருங்க மாமா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம மாயா வந்து கிட்ட கேட்குறாங்க. ஜானகிம்மா என்னம்மா நடந்துச்சு, இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கடைசி நேரத்தில் மாயா வந்து சொன்ன எனக்கே தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
நம்ம சிவராமன், அண்ணன் என்னை மன்னிச்சிருங்கண்ணே, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. சிவராமா நான் எல்லாரையும் நம்பினப்பா, ஆனால் நீயுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, அண்ணன் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்ன பொண்ணே இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்க. அப்படி முடிவெடுத்தாலும் நான் திருப்பி இந்த சொத்துக்கு சொந்தக்காரின்னு சொல்லிட்டு இப்போ நான் அதிரடியாக வந்து இவங்கள தடுத்து நிப்பாட்டியிருக்கேன். இது உங்களுக்கு என் மேலே கோவத்து மேலே கோவம் வந்து ஏற்படுத்தும்னு கூட எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அதுக்குன்னு பெரியப்பா உங்களோட கௌரவத்தை நான் என்றைக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் என் மேலே என்றைக்கா இருந்தாலும் கோவப்பட்டாலும் கோவப்படாமல் இருந்தாலும் நான் இந்த வீட்டு பொண்ணு தான், உங்களோட பொண்ணு தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட நான் ஒரு முடிவெடுத்தேன், அதை கூட நீ என்னால் யோசிக்கவே முடியாத அளவுக்கு என்னையே தடுத்து நிப்பாட்டிட்டல்ல பெரியப்பா. தயவு செஞ்சு நான் உங்களை பெரியப்பான்னு கூப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. நான் உங்கள் மனசில் இடம் பிடிக்கணும், பழையபடி நான் உங்கள் பொண்ணாக மாறணும், அதுதான் என்னோடய ஆசையே. அது என்றைக்குமே வந்து நடக்காது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இந்த வீட்டுக்கு நான் வந்தப்போ எப்படி இருந்தேன், போக போக உங்கள் மனசை நான் எப்படி வந்து ஜெயிச்சேன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என் மேலே தான் இந்த வீட்லேயும் வந்து நம்பிக்கை அதிகமாக வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது திருப்பி அந்த நம்பிக்கையை வந்து நான் சம்பாரித்து காட்டுவேங்கிற மாதிரி சொல்கிறப்ப சீனு இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. அம்மா சும்மானே இருக்க மாட்டியாம்மா, என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? இந்த வீட்டில் என்னதான் உங்களுக்கு இல்லை, எல்லாமே வந்து நம்ம மாமா நல்லா தானே பண்ணித்தராங்க, நீ ஏம்மா வந்து புரிஞ்சிக்காமையே இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாகிறாங்க. சீனு அமைதியாக நெல்லு, இந்த விஷயத்துலலாம் நீ தலையிடாதுன்னு சொல்லி பார்வதியும் பத்மாவும் சொன்னோன்னே அமைதியாக வந்து நிற்கிறாங்க. நல்லவங்க சொன்னால் யாருமே கேட்டுக்க மாட்டாங்க சீனு, அமைதியாக தான் நம்மலாம் நிற்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம மணி, நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறப்ப, நான் என்றைக்குமே உன்னை என் பொண்ணாக ஏற்றுக்கவே மாட்டேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லும்போது, என்ன மச்சான் எனக்கு ஒன்றும் புரியல, இந்த பிரச்சனைக்கான மூல காரணம் யார்? பத்மாவும் பார்வதியும். நீங்கள் அவங்க கிட்ட ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறீங்க. ஆனால் மாயா மட்டும் நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்ற வந்த தேவதை. அப்படி இருக்கும்போது அவளையே வந்து சுற்றி சுற்றி நீங்கள் பேசுறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்ணே நீங்கள் இந்த விஷயத்தில் மட்டும் உங்கள் முடிவை வந்து மாற்றிக்கணும். நீங்கள் பார்வதி மேலே வச்சிருக்கிற கர்சனை கூட அவள் எவ்வளவோ வந்து வில்லத்தனம்லாம் பண்ணியிருக்கா, அவளை வந்து மன்னிச்சு விட்டுருக்கீங்க. ஆனால் மாயாவை ஏன் நான் மன்னிக்க மாட்டேங்கிறீங்க? இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சிவராமனு கேட்குறாங்க. பாத்தியா சிவராமா, நீ கூட எனக்கு எதிராக வந்து பேசுகிறல்ல, அப்போனா எனக்கு எதுவுமே தெரியாம தான் நான் உன்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கேனா? என் பொண்ணுன்னு நினச்சி நான் இவளை தலை மேலே தூக்கி வச்சு தாங்க தாங்கன்னு தாங்கினேன். ஆனால் இப்போ என்ன நடந்துச்சு? என்ன தான் எல்லாரும் முட்டாளாக்குறீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. பார்வதி, நானும் உன்னை மன்னிக்க மாட்டேமா.
என்கிட்டயே வந்து கேட்டிருந்தாலே நான் கொடுத்துருப்பேன். அதை விட்டுட்டு எனக்கே தெரியாமல் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து பண்ணியிருக்கல அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து கேட்குறாங்க. பத்மாவும் பார்வதியும் எதுவும் சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அண்ணன் நானே உங்ககிட்ட வந்து சொல்லணும், உங்கள் பேர் தான் வைக்கலான்னு முடிவு பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது ரகுராம் பேரை தான் வைக்கணும்னு ஆசைப்பட்டியா பத்மா? சூப்பர் இல்லை, அப்போனா அவர்கிட்டயே கேட்டிருக்கலாமே. பேர் வைக்கிற அளவுக்கு நீங்கள் யோசிச்சவங்க, ஆனால் ரகுராம் கிட்டேயே ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இது மாதிரி செய்யறதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? மாட்டிக்கிட்டதுனால இப்படி சொல்லி தப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் அதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி மணி வந்து பூந்து விளாட்றாங்க அந்த இடத்துல. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சார் தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்க. மாயா இந்த குடும்பத்துக்காக தான் ரொம்ப வந்து மல்லு கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களை எதிர்த்து ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் இது எல்லாமே உங்கள் குடும்பத்தோட நன்மைக்காக தான். அவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் காட்டுற அக்கறை என்னாலேயே புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எல்லாரும் உங்கள் பேச்சை கேட்டு தான் நடக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் வந்து மாயாக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் பேசிட்டீங்கள, நீங்கள் போகலாம், அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். இப்போ கூட ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. நான் எடுத்த முடிவு எடுத்தது தான் சொல்லிட்டு ரகுராம் மட்டுக்கும் போகிறாங்க. நல்ல வேளை மாயாவை இந்த வீட்டு மருமகளாக யாரும் ஏற்றுக்கல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். என்ன இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா வந்து நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலம்மா, என் வாழ்க்கையும் சரி உன் வாழ்க்கையும் சரி எப்படி ஆயிடுச்சேன்னொன்னே சீனு வந்து கடுப்பாகி மாயா கிட்ட பேசுகிறாங்க. ஏன் மாயா, நான் வந்து முன்னாடி நின்று எல்லாத்தையும் வந்து செஞ்சுருந்தா மாமா என் மேலே இவ்வளோலாம் கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. என்னடா நீ மாட்ட கடையில் இருக்க, இங்கே அடிக்கடி இது மாதிரிலாம் வந்து நடக்குது, என்ன நடக்குதுன்னு எனக்கே யோசிக்கிறதுக்குள்ளே நான் எப்பட்றா இந்த விஷயத்தை தடுக்கணும்னு நினச்சி யோசிப்பேனா, இல்லை அடுத்தது எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி நான் யோசிப்பேனா? சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் மாயாங்கிற மாதிரி சீனு வந்து ஆதரவாக நிற்கிறாங்க.